Thaiveedu, June 2023. சமூக விஞ்ஞான மெய்யியல் விஞ்ஞானப் புரட்சியும் அறிவொளிச் சிந்தனையும். எழுதியவர் கந்தையா சண்முகலிங்கம். அறிவொளிச் சிந்தனை என்லைட்மெண்ட் 18ஆம் நூற்றாண்டு ஐரோப்பாவின் மிகுந்த செல்வாக்கை பெற்ற அறிவு இயக்கமாக விளங்கியது. அறிவொளிச் சிந்தனையின் தோற்றம் மூலமாக விஞ்ஞான புரட்சி அமைந்தது. இவ்விஞ்ஞான புரட்சி மனிதரை சூழ உள்ள பௌதிக உலகத்தை பற்றி புரிந்து கொள்ளவும் அதன் இயக்கத்தை விளக்கவும் உதவும் விஞ்ஞான முறை எனும் ஆய்வு முறையை விஞ்ஞானிகள் கட்டமைத்துக் கொள்வதற்கு உதவியது. விஞ்ஞான முறையின் துணை கொண்டு பௌதிக உலகத்தை ஊடுருவி பார்த்த விஞ்ஞானிகள் இயற்கையை விளக்கும் இயற்கை விதிகளை கண்டுபிடித்தனர். பௌதிக உலகத்தின் இயக்கத்தை விளக்கும் இயற்கை விதிகளைப் போன்று மனித சமூகத்தையும் மனித வாழ்க்கையையும் இயக்கும் இயற்கை விதிகளை கண்டுபிடிப்பதில் அறிஞர்கள் தீவிர முயற்சியில் ஈடுபட்டனர். சமூகத்தை இயக்கும் விஞ்ஞான விதிகளை கண்டறிவதன் பயனாக ஏற்பட்ட புரட்சியே அறிவொளி சிந்தனை என அழைக்கப்படுகிறது. அறிவொளி சிந்தனையின் பயனாக ஐரோப்பாவில் அறிவு காலம் மலர்ந்தது. வரலாற்று ஆசிரியர்கள் 16ஆம் 17ஆம் நூற்றாண்டுகளில் ஐரோப்பாவில் ஏற்பட்ட விஞ்ஞான புரட்சி பற்றியும் அதனைத் தொடர்ந்து தோற்றம் பெற்ற அறிவொளி இயக்கம் பற்றியும் விரிவாக எழுதியுள்ளனர். விஞ்ஞான புரட்சியும் அறிவொளி சிந்தனையும் எனும் தலைப்பிலான இக்கட்டுரை இவ்விரு விடயங்களை பற்றி மெய்யியல் நோக்கில் ஆராய்கிறது. குறிப்பாக விஞ்ஞான மெய்யியலின் வளர்ச்சிக்கு இவை எத்தகைய பங்களிப்பை வழங்கின என்பது இக்கட்டுரையில் எடுத்து கூறப்படும். விஞ்ஞான புரட்சி. ஐசக் நியூட்டன் அறிவொளி இயக்கத்தை தோற்றுவித்த விஞ்ஞான புரட்சியை நிகழ்த்தினார் என கருதப்படுகிறார். நியூட்டனின் விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் நம்மை சூழவுள்ள பௌதிக உலகத்தின் இயக்கம் எவ்வாறு நடைபெறுகிறது என்பதை விளக்கும் இயற்கை விதி என்னும் வழிகாட்டி தத்துவத்தை அடிப்படையாக கொண்டவை. நியூட்டனின் மெய்யியல் நோக்கை இயற்கை தத்துவம் அல்லது இயற்கை மெய்யியல் என்று கூறலாம். உலகின் இயக்கத்தை இயற்கை விதிகள் கொண்டு விளக்கலாம் என்பதே இதன் சாரமான கருத்தாகும். இயற்கையின் இயக்கத்தை இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகள் கட்டுப்படுத்தவில்லை. கடவுளின் தலையீடு இன்றி இயற்கை செயற்படுகிறது என்பது முக்கியமான அனுமானமாகும். இவ்வாறான விளக்கம் இயற்கை பற்றிய புரிதலுக்கு இறையியல் சார்பான விளக்கங்கள் தியாலஜிக்கல் எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லை என்பதை அழுத்தி கூறுவதாக அமைந்தது. கடிகாரம் ஒன்று அதனை ஆக்கியவரின் தலையீடு இன்றி எவ்வாறு இயங்குகிறதோ அவ்வாறே இந்த உலகமும் அதனை படைத்த கடவுளின் தலையீடு இன்றி இயங்குகிறது. கடவுள் தலையீடு செய்யாத பார்வையாளராக இருக்கிறார் என நியூட்டனின் இயற்கை விதி தத்துவத்தை விளக்கலாம். அறிவொளி யுகத்தில் மக்கள் சிந்தனையில் இது மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கியது. விஞ்ஞானத்தின் வரலாறு. ஐசக் நியூட்டன் ஒரு விஞ்ஞான மேதை என்பதில் சந்தேகம் இல்லை. ஆயினும் விஞ்ஞான புரட்சி அவர் ஒருவரால் மட்டும் தோற்றுவிக்கப்பட்டதன்று. விஞ்ஞானத்தின் தோற்றத்தை பொது ஆண்டுக்கு பின் 1500இலிருந்து அடையாளப்படுத்த முடியும். ஐரோப்பாவின் பொது ஆண்டுக்கு பின் 500க்கும் 1350க்கும் இடைப்பட்ட காலத்தில் விஞ்ஞான பெரும் முன்னேற்றம் எதுவும் ஏற்படவில்லை. அக்காலத்தில் ஐரோப்பாவின் நம்பிக்கை முறையிலும் கல்வியிலும் பண்டைய கிரேக்கர்களின் சிந்தனைகளை ஆட்சி செலுத்தின. கிரேக்க சிந்தனைகளை உள்வாங்கியதாக கத்தோலிக்க திருச்சபையின் இறையியல் கட்டமைக்கப்பட்டிருந்தது. விஞ்ஞான சிந்தனைகள் பரவிய போது இயற்கை உலகம் பற்றிய அறிவு ஆர்வம் திடீரென தோன்றியது. இயற்கை உலகு பற்றிய விஞ்ஞான விளக்கங்களுடன் கத்தோலிக்க திருச்சபையின் தத்துவங்கள் முரண்பாடுடையவாக காணப்பட்டதை மக்கள் தெரிந்து கொண்டனர்.
பௌதிக உலகை பற்றிய விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் அதுகால வரை நம்பிக்கையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட மத கருத்துக்களை கேலிப்படுத்துவனவாக அமைந்தன. 1500 முதல் 1700 கால பகுதியில் பல முக்கியமான விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் வெளிவந்தன. விஞ்ஞானம், கணிதம் என்னும் இரு துறைகளிலும் முன்னர் இல்லாத அளவிற்கு வியத்தகு முன்னேற்றம் ஏற்பட்டது. Nicholas Copernicus, John Kepler, Isaac Newton, Galileo Galilei ஆகியோரின் பங்களிப்புகள் விஞ்ஞான புரட்சியை தோற்றுவித்தன. பிரான்சிஸ் பேகன். விஞ்ஞானிகள் விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை எப்படி செய்கிறார்கள், அவர்கள் அறிவை பெற்றுக்கொள்ளும் வழி யாது என்ற வினாக்களை முன்வைத்து தேடலை நிகழ்த்தியவர் ஆங்கில நாட்டவரான பிரான்சிஸ் பேகன் ஆவார். விஞ்ஞான முறையை சயின்டிபிக் மெத்தட் உபயோகித்து விஞ்ஞானிகள் விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை செய்கின்றனர் என பிரான்சிஸ் பேகன் கூறினார். அனுபவம்தான் அறிவின் அடிப்படை என்ற கருத்தை அவர் வலியுறுத்தினார். இதன் மூலம் அனுபவவாதம் எம்பிரிசிசம் எனும் மெய்யியல் சிந்தனைக்கு பேகன் உறுதியான அடித்தளத்தை இட்டார். பேகனின் கருத்துக்களை பின்வருமாறு தொகுத்து கூறலாம். 1. இயற்கை நிகழ்வுகளை விஞ்ஞானி அவதானிக்கிறார். 2. அவதானித்தல் ஊடாக அவருக்கும் புற உலகம் பற்றிய தகவல்கள் கிடைக்கின்றன. 3. அவதானத்தின் மூலம் கிடைத்த தரவுகளை அவர் பரிசோதித்து பார்க்கிறார். 4. பரிசோதனைகள் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் மூலமாக அவர் சில முடிவுகளை பெறுகிறார். அம்முடிவுகளின்படி அவர் சில கருதுகோள்களை ஹைப்போதீசிஸ் வகுத்துக் கொள்கிறார். 5. தாம் வகுத்துக் கொண்ட கருதுகோள்களை மீண்டும் பரிசோதனைகளையும் அவதானிப்புகளையும் செய்வதன் மூலம் சரிபார்த்தல் செய்கிறார், டெஸ்டிங். 6. திரும்ப திரும்ப பரிசோதனைகளையும் அவதானிப்புகளையும் செய்து அவரது விஞ்ஞான கருத்து உறுதி செய்யப்படுகிறது. விஞ்ஞான முறையின் மேற்குறித்த முறையில் அனுபவம், பரிசோதித்தல், கருதுகோள்களை வகுத்தல், சரிபார்த்தல் ஆகிய கூறுகள் முக்கியமானவை. பேக்கனின் விஞ்ஞான முறை தொகுத்தறி முறை இண்டக்டிவ் மெத்தட் என அழைக்கப்படும். இது தனியன்களில் இருந்து பொது விதிகளை நோக்கி செல்லும் அறிக்கை முறையாகும். பேக்கன் 17ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் வாழ்ந்தவர். ஐசக் நியூட்டன் நூற்றாண்டின் பிற்பகுதியில் கணிதம் பற்றிய தம் பெரும் நூலை வெளியிட்டார். இவர்களின் காலத்தில் விஞ்ஞான புரட்சியின் விளைவாக இரு மாற்றங்கள் நிகழ்ந்தன. 1. ஐரோப்பிய நாடுகளில் விஞ்ஞானிகள் சமூகம் சயின்டிபிக் கம்யூனிட்டி என்ற சமூக குழு உருவாகி இருந்தது. விஞ்ஞானிகள் கழகங்கள் உருவாகி செயற்பட்டுக் கொண்டிருந்தன. சமூகத்தில் சிறு குழுவினர்களாக இருந்த போதும் விஞ்ஞானிகள் சமூகம் அறிவின் பெருக்கத்தை இலக்காக கொண்டு உழைத்தது. 2. விஞ்ஞானிகள் சமூகத்தினரின் விஞ்ஞான பரிசோதனைகளும் கோட்பாட்டு விவாதங்களும் விஞ்ஞான முறை சயின்டிபிக் மெத்தட் எனும் முறையை வகுத்து கொள்ள உதவின. மேற்குறித்த முன்னேற்றங்கள் ஏற்பட்ட போதும் 17ஆம் நூற்றாண்டில் விஞ்ஞானத்திற்கும் தொழில்நுட்பத்திற்கும் பிணைப்பும் தொடர்பும் ஏற்பட்டிருக்கவில்லை. இக்காரணத்தால் விஞ்ஞான புரட்சி வெறுமனே அறிவு சார்ந்த சிந்தனையாகவே இருந்தது. விஞ்ஞானமும் தொழில்நுட்பமும் இணைவதான கைத்தொழில் புரட்சி ஏற்படுவதற்கு ஏறக்குறைய ஒரு நூற்றாண்டு காலத்தை கடக்க வேண்டியிருந்தது. அறிவொளி இயக்கம். விஞ்ஞான புரட்சியின் விளைவாக அறிவொளி சிந்தனை மலர்ந்தது என்பதை கட்டுரையின் தொடக்கத்தில் குறிப்பிட்டோம். அறிவொளி இயக்கத்தின் மைய பகுதியாக பிரான்ஸ் நாடு விளங்கியது. அறிவொளி சிந்தனையாளர்கள் விஞ்ஞானிகள் சமூகத்தால் எடுத்து கூறப்படும் இயற்கை விதிகளை போன்றே சமூகத்தை இயக்கும் விதிகள் இருத்தல் வேண்டும். அவ்விதிகளை கண்டுபிடிப்பதன் மூலம் சமூகத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல முடியும் என்று கருதலாயினர். இயற்கையை ஆராய்வதற்கு உபயோகிக்கப்பட்ட விஞ்ஞான முறையை சமூகத்திற்கும் பிரயோகிக்கலாம் என்ற கருத்து வலுப்பெற்றது.
இக்கருத்துக்களை கூறிய பிரெஞ்சு தேசத்து அறிஞர்கள் நால்வரை குறிப்பிடலாம். மொண்டஸ்கியூ, வால்டேர், ரசோ, தீட்ரோ ஆகிய இந்நால்வரும் அரசியல் மெய்யியல் பொலிட்டிக்கல் பிலாசபி எனும் துறையின் வளர்ச்சிக்கான அடிப்படைகளை உருவாக்கினர். இம்மெய்யியலாளர்களின் புரட்சிகர கருத்துக்கள் பிரான்சிய புரட்சிக்கான கிளர்ச்சி தத்துவமாக அமைந்தன. பிரெஞ்சு நாட்டு சிந்தனையாளர்களுக்கு வழிகாட்டிய உளத்தூண்டலை வழங்கியவராக ஜான் லாக் எனும் ஆங்கில நாட்டவரான சிந்தனையாளர் விளங்கினார். 1690ஆம் ஆண்டில் ஜான் லாக் அரசாங்கம் பற்றிய இரு கருத்துக்களை Two Treatises of Government என்ற நூலை பிரசுரித்தார். அறிவொளி சிந்தனை மரபின் அரசியல் மெய்யியலின் அடிப்படையாக அமைந்த மனிதர்களின் இயற்கை உரிமைகள், ஆளப்படுவோரின் சம்மதப்படியான அரசாங்கம், அரசாங்கத்தை மாற்றுவதற்கு மக்களுக்குள்ள உரிமை, அநீதிக்கு எதிராக கிளர்ச்சி செய்யும் உரிமை ஆகியவற்றை முன்மொழிந்த ஆக்கமாக ஜான் லாக்கின் இந்த நூல் அமைந்தது. அரசியல் மெய்யியலாளர் என்பதை விட ஜான் லாக்கிற்கு இன்னொரு பரிமாணமும் உள்ளது. அவர் எழுதிய புகழ்பெற்ற நூலான மனித அறிவு பற்றிய கட்டுரை, An Essay Concerning Human Understanding, மனிதர் உலகை பற்றிய அறிவை எவ்வாறு பெறுகின்றனர் என்பது பற்றிய நுண்மையான ஆய்வாக அமைந்தது. இந்நூல் அபௌதிக சிந்தனையில் மெட்டாபிசிக்ஸ் இருந்து அறிவாராய்ச்சியியலை நோக்கி மெய்யியலின் கவனத்தை திருப்புவதாக அமைந்தது. லாக் அனுபவவாத நோக்கு முறைக்கு வலுவான அடித்தளத்தை இட்டார். அறிவு மனிதன் உயரிய ஆற்றல், மூட நம்பிக்கையில் இருந்தும் விடாப்பிடியான பழமை கொள்கையில் இருந்தும் மனிதர் தம்மை விடுவித்துக் கொள்வதற்கு அறிவாற்றல் உதவுகின்றது. அறிவு மண்ணுலகில் விண்ணுலகை படைக்கும் வலுவை மனிதருக்கு வழங்கியுள்ளது. மரபு வழி அதிகாரத்திற்கு அடிமையாகி மனிதர் உரிமை இழந்தவராக வாழக்கூடாது. மனிதர் யாவரும் சமத்துவம் உடையவர்களாகவும் விடுதலைக்கும் நீதிக்கும் உரித்துடையவர்களாகவும் இருப்பதற்கு அறிவை உபயோகிக்க வேண்டும் போன்ற கருத்துக்களை ஜான் லாக் எடுத்துரைத்தார். அறிவொளியத்தின் தோற்றத்திற்கு வேண்டிய உளத்தூண்டலை லாக்கின் கருத்துக்கள் வழங்கின. பிரெஞ்சு நாட்டின் சிந்தனையாளர்களான வால்டேயர், ரூசோ, மொண்டஸ்கியூ, தீதரோ ஆகியோரின் கருத்துக்களை நாம் முன்னர் குறிப்பிட்டது போல் அரசியல் மெய்யியலின் பொலிட்டிக்கல் பிலாசபி புரட்சிகர மாற்றத்திற்கு வித்திட்டன. மனிதர் சுயாதீனமாக செயற்படவும் சிந்திக்கவும் வேண்டும். மனிதர்களுக்கு இயற்கையான உரிமைகள் உள்ளன. சமூக அரசியல் பிரச்சனைகளுக்கு மனித அறிவின் துணை கொண்டு தீர்வு காணலாம். சர்வாதிகார முடியாட்சி ஒழிக்கப்பட வேண்டும். திருச்சபையின் தலையீடுகள் நிறுத்தப்பட வேண்டும். மனித உள முன்னேற்றத்திற்கு தடையான மூட நம்பிக்கைகள், நடைமுறைகள் ஒழிக்கப்பட வேண்டும் ஆகிய கருத்துக்கள் ஐரோப்பாவில் பரவின. பௌதீக உலகத்தினை இயக்கும் இயற்கை விதிகளை கண்டுபிடித்ததோடு விஞ்ஞான புரட்சி சமூகம், பொருளாதாரம், அரசியல் ஆகிய விடயங்களிலும் பெரும் சிந்தனை மாற்றத்திற்கு வழிவகுத்தது. சுருங்கக்கூறின் விஞ்ஞான புரட்சி அறிவொளி யுகத்தை உருவாக்கி சமூக அரசியல் புரட்சிக்கு வழி சமைத்தது.